சஹான்ஜி ஸ்பீக்கிங். மதம் தனி மனிதனுக்கு எதுவரை தேவை? மதம் தனி மனிதன் உள்ளார்ந்த வளர்ச்சிக்கு உதவும் உன்னதமான ஒரு ஊடகம். ஆனால் இன்றைய அரசியல்வாதிகள் அந்த மதத்தை கூட்டம் சேர்ப்பதற்கும் கட்சிகள் நடத்துவதற்கும் வாக்குகள் சேகரிப்பதற்கும் அவர்களுடைய தேவைகளை அடைய மக்களிடையே பிளவு ஏற்படுத்தி அரசியல் செய்வதற்கும் இந்த சமயத்தை, இந்த மதத்தை பயன்படுத்துகின்றார்கள். இது தவறான முறையாகும். இதற்கு சரியான தண்டனை இந்த பிரபஞ்சம் வழங்கும். மதம் உள்ளார்ந்து பயணிப்பதற்கான யுக்திகளை வழங்கக்கூடியது, யோசனைகளை வழங்கக்கூடியது, அதன் உள்ளார்ந்து செல்வதற்கான திசையை சுட்டி காட்டுவது, சத்தியத்தின் திசையை சுட்டி காட்டுவது போன்ற குறிப்புகளை வழங்குவதுதான் மதம். உள்ளே இருக்கும் அந்த இறைத்தன்மையை உணர்வதற்கு முன் வெளியே இறைவனை இருப்பதாக ஒரு சிலைகள் அமைத்து, கோயில்கள் அமைத்து, அங்கே வணங்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி, அந்த வணங்குதலை உணர்ந்து வணங்க செய்து, அந்த வணங்கும் பழக்கத்தை உள்முகமாக திருப்பி, அந்த உள்முகமாக வணங்கும் செயலையும் கவனித்து, இறுதியாக அந்த வணங்கும் செயலும் தானாக நின்று வணங்குபவனும் வணங்கப்படுபவனும் நீயே என்று உணரும் நிலைக்கு உதவுவதே மதம். ஆனால் தன்னை ஒருவன் உணர்ந்து தனக்குள் ஞானம் அடைந்தவனுக்கு அந்த மதத்திற்கு அவன் நன்றி உடையவனாகத்தான் இருப்பானே தவிர அந்த மதத்தை தோளில் சுமந்து கொண்டு அலைய மாட்டான். அப்படி அலைந்தால் அவன் ஞானம் அடையவில்லை என்ற அர்த்தம். பரமஹம்சர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. அவர் தவத்தில் ஆழ்ந்து, நெற்றி கண் தவத்தில் ஆழ்ந்து உள்ளார்ந்து செல்வதற்கு அவர் அந்த நெற்றி பகுதியில் காளி தெய்வத்தை, அந்த காளி உருவத்தை பதித்து அதை இந்த உருவத்தை கடந்து செல்ல அவரால் முடியவில்லை. அந்த பக்தி, ஆழ்ந்த பக்தி கொண்டுள்ளார் அவர் காளி தெய்வத்தின் மீது. அந்த மதத்தின் வழியாக அந்த உருவ வழிபாடே அந்த பரமஹம்சருக்கு உள்ளார்ந்து பயணிப்பதற்கு தடையாக அமைந்துவிட்டது. அச்சமயம் அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய குரு அங்கு வந்து ராமகிருஷ்ணரின் நிலையை அறிந்து ஒரு கண்ணாடி துண்டை எடுத்து நெற்றியில் ஒரு கீறல் கீறி அந்த உருவத்தை அழித்தார். அதற்கு முன் அந்த காளி உருவத்தை மறந்துவிடு, அதை அழித்து விடு என்று தோத்தாத்திரி என்ற குரு ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கூறுகின்றார். ஆனால் அந்த உருவத்தை ராமகிருஷ்ண பரமஹம்சரால் அழிக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர் உள்ளார்ந்து பயணத்தில் ஒரு பற்றுதல் வைத்து விட்டார். அதை உணர்ந்த அவரது குரு சட்டென ஒரு கண்ணாடி துண்டை எடுத்து நெற்றியில் கீறிவிட்டார். அப்பொழுது அந்த கவனம் முழுவதும் அந்த கீறிய பகுதியில் பரமஹம்சர் வைத்ததால் அவர் உள்ளார்ந்து பயணிப்பதற்கான வழிவகை ஏற்பட்டது. இந்த மதத்தின் வழியாக அந்த உருவ வழிபாடே அந்த பரமஹம்சருக்கு ஞானத்தை அடைவதற்கு தடையாக இருந்தது. இதிலிருந்து என்ன வருகிறது, என்ன தெரிய வருகிறது என்றால், சமயம் என்பது உள்ளார்ந்து பயணிப்பதற்கு ஒரு ஊடகமே தவிர அது இறுதி வரை வரும் ஒரு யுத்தி அல்ல. அது ஒரு பயன்பாட்டு பொருள்தான். மதம் என்பது ஒரு பயன்பாட்டு பொருள்தான். தனி மனிதனை உள்ளார்ந்து பயணிப்பதற்கு, ஆயத்தப்படுத்துவதற்கு, தன்னை உணர்வதற்கு, ஞானத்தை அறிவதற்கு, மனித தன்மையிலிருந்து தெய்வீக தன்மையத்திற்கு உயர்வதற்கு மட்டும்தான் சமயம் தேவையே தவிர, ஞானத்தை அடைந்தபின் அந்த மதத்திற்கு எந்த மதங்கள் அவன் உள்ளார்ந்த பயணத்திற்கு உதவியதோ அதற்கு நன்றி உடையவனாக மட்டும்தான் இருப்பான். அந்த மதத்தை தோளில் சுமந்து கொண்டு அந்த மதத்தின் வழியாக கும்பலை சேர்த்து கொண்டு அரசியல் செய்து கொண்டு இருக்க மாட்டான். ஆகையால் மதம் தனி மனிதனுக்கு அவன் உயிர்த்தெழும் வரை, அவனுக்குள் இருக்கும் ஞானத்தை உணரும் வரை, அவனுக்குள் இருக்கும் ஞான பொக்கிஷம் சித்திக்கும் வரை அந்த மதம் என்ற ஊடகம் அவளுக்கு தேவைப்படுகின்றது. இறுதியில் முழுமையாக அவன் ஞானம் அடையும் பொழுது அந்த மதத்தை கடந்து, அந்த மத சடங்குகளை கடந்து, அந்த மத பற்றுகளை கடந்தால்தான் அவனால் உண்மையான அவனுக்குள் இருக்கும் ஞானத்தை அவன் உணர முடியும். ஆகையால் மதம் தனி மனிதனுக்கு அந்த ஞானத்தை முழுமையாக உணர்வும் சூழ்நிலையை ஏற்படும் வரைதான் மதம் அந்த மனிதனுக்கு தேவையே தவிர, அந்த ஞானம் பெற்ற மனிதன் அந்த மதத்திற்கு ஒரு நன்றி உடையவனாகத்தான் மட்டும்தான் இருப்பான். ஆகையால் மதம் ஒரு தனி மனிதன் உயிர்த்தெழுவதற்கான ஒரு ஊடகமே.
ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணரும் பொழுது அவன் ஒரு தனி மதத்தை படைக்க முடியும். ஆனால் மதத்தை படைக்கும் பொழுது, படைத்துவிட்ட பிறகு அங்கே ஆணவமிக்க கருத்துகள் இட்டு கட்டப்படுகின்றன. ஆகையால் தான் ஞானமடைந்த ஞானிகள், ஓசோ போன்ற ஞானிகள் அவர் தனி ஒரு புதிய மதத்தை உருவாக்காமல் விட்டுவிட்டனர். தெரியும், அவர் இருக்கும் வரை அந்த மதம் உயிர்ப்போடு இருக்கும். அவர் உயிர் திறந்த பின், ஞானத்திற்கு உச்சத்திற்கு சென்ற பின், இந்த உடலை விட்டு நீங்கிய பின் அந்த மதம் சார்ந்த கருத்துக்கள் இடையே இட்டுக்கட்டு கதைகள் நிரப்பப்பட்டு தமிழர்களை, இந்தியர்களை, பக்தர்களை ஏமாற்றும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் புரட்சித் தலைவரை, எம்ஜிஆரை போன்ற நபர்கள் அந்த ஞானத்தை, ஞான தேடலை ரகசியமாக பயிற்றுவித்து இருக்கின்றார்கள். எம்ஜிஆர் தியானத்தின் மீது அதிகம் நாட்டம் கொண்டவர். ஜோதிட கலையின் மீது நம்பிக்கை உடையவர். ஜோதிட கலைகள் அவரது ஜாதகத்தில் நிறைய இல்லை இல்லை என்று தான் வரும். ஆனால் அவர் தமிழகத்தையே ஆண்டு சாதனை படைத்துள்ளார். ஒரு நிறுவனத்தையே நடத்தி கொண்டிருக்கிறார் இப்பொழுதும். அவ்வளவு அற்புதம் அவருக்குள் நிகழ்ந்தது. அவர் உள்ளார்ந்த மௌனத்தை அடைவதற்காக தியானிப்பது சிறந்தது என்று உணர்ந்ததால் தான் அவர் மாதாவரம் அவரது வீட்டில் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வள்ளலாரின் ஆன்மீக கருத்துக்களின் மீது நாட்டம் கொண்டவர். அவர் உரிமைக்குரல் என்ற படத்தில் விழியே கதை எழுது என்ற பாடலுக்கு நடுவில் வள்ளலாரின் கருத்து வர வேண்டும் என்று கண்ணதாசனுக்கு ஒரு குறிப்பை கொடுத்துள்ளார். இதை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் சட்டென அறிவு போல் வார்த்தைகளை வழங்கியுள்ளார். கவிதை வார்த்தைகளை. தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. எம்ஜிஆர் எதை எதிர்பார்ப்பார் என்பதை உணர்ந்து வள்ளலாரின் கருத்துக்களை அந்த 4 வரிகளில் கண்ணதாசன் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்கள். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்பது வள்ளலாரின் தார்மீக வரிகள், ஆன்மீக வரிகள். மனிதனுக்கு உணவளிப்பது, அன்னதானம் அளிப்பது அவ்வளவு சிறந்தது என்று இயல்பாகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அறிந்திருக்கின்றார். வள்ளலாரின் அந்த அன்னதான கொள்கையின் மீது அதிகம் பற்றுள்ளதால் தான் அவரை தேடி வருபவர்களுக்கு முதலில் உணவை அளித்து விட்டு தான் பேசுவாராம். ஆகையால் மதம் தனி மனிதனுக்கு ஒரு ஊடகமே, அது இறுதி வரை தோளில் சுமந்து செல்லும் ஒரு சுமை அல்ல.